ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
அமெரிக்காவில் நான்கு ஆண்டுக்கு ஒருமுறை அதிபர் தேர்தல் நடக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி இரண்டில் ஜனநாயக கட்சி வேட்பாளர் ரூஸ்வெல்ட் அமெரிக்க தேர்தலில் வென்று அதிபரானார். அவரே ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஆறு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது, ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கு தேர்தல்களிலும் போட்டியிட்டு தொடர்ந்து அதிபராக இருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்தில் அவர் மரணமடைந்த பிறகே அதிபர் தேர்தல் முறையில் மாற்றம் வந்தது. ஒருவர் இரண்டு முறைக்கு மேல் அதிபராக பதவி வகிக்க முடியாது என அமெரிக்க அரசியல் அமைப்பில் இருபத்தி இரண்டாவது சட்ட திருத்தம் கொண்டுவரப்பட்டது. அதன் மூலம் இன்று வரை ஒருவர் இரண்டு முறை மட்டுமே அமெரிக்க அதிபராக முடியும் என்ற நிலை இருக்கிறது. தற்போது இரண்டாவது முறையாக அதிபராகி இருக்கும் டொனால்டு Trump மூன்றாவது முறையாக அதிபராவேன் என தொடர்ந்து பேசி வருகிறார். கடந்த ஆண்டு அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு பிரதிநிதிகள் சபைக்கு தேர்வு செய்யப்பட்ட குடியரசுக் கட்சி எம்பிக்கள் மத்தியில் பேசும்போது இந்த கருத்தை Trump முதல் முறையாக வெளியிட்டார். அது அவரது சொந்த கட்சியினருக்கே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. இப்போது மீண்டும் தனது விருப்பத்தை டிவி பேட்டியில் Trump வெளிப்படுத்தியிருக்கிறார். அவர் கூறியதாவது: வெள்ளை மாளிகையில் மூன்றாவது முறை அதிபராக பணியாற்றுவதற்கான வழிமுறைகள் உள்ளன. நான் சொல்வது நகைச்சுவை இல்லை. மீண்டும் அதிபர் தேர்தலில் போட்டியிடும்படி பலர் என்னிடம் வலியுறுத்தியுள்ளனர். ஆனால் நான் அதை பற்றி யோசிக்கவில்லை. இந்த ஆட்சி முடிய இன்னும் நான்கு ஆண்டுகள் உள்ளன. அது ஒரு நீண்ட காலம். அதையும் தாண்டி மீண்டும் அதிபர் தேர்தலில் போட்டியிட வேண்டும் என பலர் கூறுகின்றனர் என Trump தெரிவித்துள்ளார். Trump மீண்டும் அதிபராக வேண்டுமென்றால் அரசியல் அமைப்பு சட்டத்தின் இருபத்தி இரண்டாவது திருத்தத்தை ரத்து செய்ய வேண்டும். அதற்கு அமெரிக்க பார்லிமென்டின் இரு சபைகளும் ஒப்புதல் அளிக்க வேண்டும். அத்துடன் அமெரிக்காவின் மொத்த மாநிலங்களில் மூன்றில் இரண்டு பங்கு மாநிலங்கள் அதற்கு ஆதரவளிக்க வேண்டும். இவ்வளவும் நடந்த பிறகுதான் Trump சொல்வது நடக்கும். ஆனாலும் மூன்றாவது முறை அதிபராவேன் என Trump கூறி வருவது அமெரிக்க தலைவர்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. டிரம்பின் முன்னாள் ஆலோசகர் ஸ்டீவ் பானன் கூறுகையில், இரண்டாயிரத்து இருபத்தி எட்டில் மூன்றாவது முறையாக Trump அதிபர் ஆவார். அதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறோம் என கூறினார்.